ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் குடும்பம் பெரியது. அடிக்கடி யாராவது பரமபதம் அடைவதால் கோயிலினுள் செல்ல முடியாதபடி தீட்டு ஏற்பட்டு வந்தது. உடையவர் போல் இவரும் ஸ்ரீரங்கத்தில் நித்தியவாசமாய் பெரிய பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும்போது இவர் கைங்கரியத்துக்கு இந்த தீட்டினால் தடை ஏற்பட அவர் சந்நியாசம் மேற்கொண்டார் அரங்கனின் கைங்கரியத்துக்காக. திருவரங்கனுக்குத்தான் ஆழ்வார்களின் அருளிச் செயல்களிலே எத்தனை ஈடுபாடு! ஆழ்வார்களின் திருநட்சத்திரங்களை உற்சவமாக கொண்டாடி அன்று திருப்பரிவட்டம், தான் சூடிக்களைந்த திருமாலை, சந்தன பிரசாதத்தை.